ஓம் நமோ நாராயணாய அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது பதிவு என்னவென்றால் திருப்பாவை பாசுரப்பாடல் இருபத்தைந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்து வளர தருக்கிளாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பெண்ண நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைத்தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் பொருள் தேவகியின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்தவனே அன்று இரவே யசோதையிடம் ஒளிந்து வளர்வதாகச் சென்றவனே அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தான் அந்த கருத்தழையும் வகையில் அவனது வயிற்றில் பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்கள் உடைய திருமாலே உனது அருளை யாசித்து நாங்கள் வந்தோம் அந்த அருளை தந்தாயானால் உனது விருப்பத்தக்க செல்வ சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம் உனது பெருமையை பாடுவதால் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம் விளக்கம் பக்தன் பக்தி செல்லும் இறைவன் அவனுக்கு சேவகனாகி விடுகிறான் தனது உயிருக்குயிரான பக்தன் பிரகலாதனுக்கும் அவனது தந்தை இரணனுக்கும் வாதம் நடக்கிறது உன் நாராயணன் எங்கே இருக்கிறான் என்று இரணேனம் கேட்க பெருமாளுக்கு கை கால் உதறிவிடுகிறது உடனே உலகிலுள்ள எல்லா ஜீவனுக்குள்ளும் அவன் சென்று விட்டான் ஒரு அணுவை கூட அவன் பாக்கி வைக்கவே இல்லை பிரகலாதன் என்ன பதில் சொன்னாலும் அதற்குள் இருந்து வெளிப்பட வேண்டுமே என்ற பயத்தில் அவன் இருந்தான் அவன் தூண் என்று சொல்லவே அதற்குள்ளும் மறைந்திருந்த பகவான் நரசிம்மனாய் வெளிப்பட்டார் பக்தனுக்கு அவர் செய்த சேவையை பார்த்தீர்களா தன்னிடம் பக்தி செலுத்திய பாண்டவர்களுக்காக அமாவாசை நேரத்தையே மாற்றிய தயான குணம் படைத்த வரமல்லவா, அல்லவா வெற்றையெல்லாம் படித்தாலே நாம் அவனை அடைந்து விடலாம் என்பது இப்பாடலின் உட்கருத்து அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம் நன்றி வணக்கம் ஓம் நமோ நாராயணாய்